அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு கோடீஸ்வர யோகம். மீண்டும் தலைப்பை சொல்றேன், கோடீஸ்வர யோகம் யாருக்கு அப்படின்னா சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. இப்போ சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குருவால் அந்த கோடீஸ்வர யோகம் கிடைக்க போது குரு 11ஆம் இடத்துல பயணிக்க போகிறார். எதிர்பாராத வகையில பல வழியில மறைமுகமா இப்படி பல வழியில லாபங்கள் கிடைக்கும். பேராசையான விஷயங்கள்லாம் கூட நடக்கும். மனசுல நினைச்சது நடக்கும். அப்படி பக்காவா இருக்கும். இந்த கோடீஸ்வர யோகத்தை அனுபவிக்க முடியும். சூப்பரா இருக்கும். ஆனா லக்னத்திலேயே ராகு, சாரி கேது, 7ல ராகு, இவங்க சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துவாங்க. ரொம்ப போட்டு குழப்பிக்கிட்டெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ணுவீங்க. என்னதான் புதிய சூழல், வித்தியாசமான சூழல், புதிய பார்ட்னர், புதிய வேறு மொழி பேசுபவர்கள், வேறு ஆளுங்க, புதுசு அப்படி இருந்தால் கூட ஒரு தயக்கம், பதட்டம், பிரச்சனை வராமல், குழப்பங்கள், ஆராய்ச்சி தன்மை வராமல் தப்பிக்க முடியும். அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். ஏன்னா ராகு கேது சரியில்லை, அண்டு சனி பகவானும் சரியில்லை. உங்களுக்கு பொதுவாகவே சனி பகவான் 6 7 குடையவன். உங்களுக்கு கீழே உள்ளவர்களால தான் வெற்றி, நன்மை இது இருக்கும். அவங்களால தான் உங்களுக்கு பிரச்சனையும் இருக்கும், சிக்கலும் வரும். அவங்களால தான் சில கண்டங்களும் வரும். அதுபடி அந்த 7ஆம் இடத்ததிபதி 8ல இருக்கிறதால பெரிய அளவுக்கு யோசிச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு சிக்கல் பண்ணக்கூடாது. அமைதியாக மெடிடேட் பண்ணிட்டு பேசாமல் இருக்கணும். கீழே உள்ளவங்க தானே, சாதாரண ஆளுங்க தானே அப்படின்னு மிரட்டுறது, வெடுக்குன்னு பிஹேவ் பண்ணுறது, திமுறா பிஹேவ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் அதிகாரத்தை உங்கள் ஆணவத்தை காட்டினீங்கன்னா கீழே உள்ள வேலைக்காரர்களும் முறிவு பிரிவுன்னு போகிற மாதிரி ஆகும். ஏன்னா அஷ்டம சனியாக இருக்கு. ஈஸியாக முறிவு பிரிவுன்னு போவாங்க. நீங்கள் எப்படி தலைவனாக இருக்க முடியும்? கீழே தொண்டர்கள் இருக்கிறப்ப தானே நீங்கள் தலைவனாக இருக்க முடியும். நீங்கள் ஒரு குடும்ப தலைவனாக இருக்கட்டும், இல்லை கம்பெனியில் பாஸாக இருக்கட்டும், கீழே உள்ளவங்களோட அனுசரித்து போகணும்.
ஸோ ராகு கேதுவும் சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை. பகை விரோதம் பிரச்சனைகளை கொடுப்பார். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆப்போசிட்டா விபரீத ராஜயோகமா மாறிடும். நீங்க பயந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. எல்லாம் வித்தியாசமா பார்க்க பேசுறாங்க, கீழே உள்ளவங்கெல்லாம் சரியில்லையே, இவனெல்லாம் நம்ப முடியுமா, புதிய சூழலா இருக்கு, புதிய நபர்களா இருக்காங்களே, வேற்று மதத்தினரா இருக்காங்களே, புதிய மொழி பேசுபவர்களா இருக்காங்களே, அப்படிலாம் பயந்துகிட்டு இருப்பீங்க. குரு பகவான் அதில் சக்சஸை கொடுத்துருவார். மெடிடேட் பண்றப்ப இந்த சமநிலை இருக்கும், கெடுத்துட மாட்டீங்க. முறிவு பிரிவு வராதபடி இருக்கணும். சர்ப்பதோஷம்னாலே சொல்லுவேன், பார்ட்னர்கிட்ட முறிவு பிரிவு வச்சுக்க கூடாது. மற்றவங்க சூழல்கிட்ட பிரச்சனை வச்சுக்க கூடாது. சூழலோட இணைந்து செயல்படணும். ரொம்ப யோசிக்கிறதும் தப்பு. யோசிச்சாலும் வெடுக்குன்னு வித்தியாசமா ஏதாவது பிஹேவ் பண்ணிடுவீங்க. உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியன் ஸ்ட்ராங்கான ஆளு, பாஸ். அவருக்கு பொலைட்னஸ்னா எங்க வைக்குதுன்னு கேட்பார். அது மாதிரி ஆளுங்க. உங்களை அறியாம பொலைட்டா பேச தெரியாது, வெடுக்குன்னு அதிகாரத்தை காட்டுவீங்க. மற்றவங்க மதிச்சாதான் வலியுவீங்க. அப்படியே அந்த மாதிரி மரியாதை கிடைக்கணும்னு தான் நடிப்பீங்க. இறங்கி கோவம் வந்துருச்சு, உங்களுக்கு பிடிக்காத விஷயம் நடக்குதுன்னா வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவீங்க. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியான பாதகாதிபதியாக வரக்கூடியவரும் 12ஆம் இடத்துல இருக்கிறார். ஒரு ஃபியூ டேஸ்லேயே உங்கள் லக்னத்துக்கு வந்துடுவார். உங்களை பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு பெரிய நம்மளால் எல்லாம் முடியும், நம்மளுக்கு அப்படி ஒரு திறமை இருக்கு, வித்தை இருக்குன்னு நீங்கள் செய்கிறப்ப பாதகங்களை பிரச்சனைகளை தான் சந்திக்கிற மாதிரி ஆயிடும். ஏன்னா செவ்வாய் அது மாதிரி பண்ணுவார். அந்த பாதகாதிபதி செவ்வாய் போன்றே வேலை செய்யக்கூடியவர் தான் கேது. அவர் லக்னத்துல இருக்க, ஜாக்கிரதை. குருவால கிடைக்கக்கூடிய எதிர்பாராத லாபங்கள், மறைமுக பங்குகள், நீடித்த பங்குகள், பெரிய அதிர்ஷ்டங்கள் அத்தனையும் நீங்க கெடுத்துடக்கூடாது. குரு சூப்பரா இருந்து, அதனாலதான் கோடீஸ்வர யோகம் ஏற்படும். உங்க முயற்சிகளில் சூப்பரா வெற்றி கிடைக்கும், தொட்டது தொடங்கும். உங்க புத்தியும் சரியாக வேலை பார்க்கும். ஆனா லக்னத்துல உள்ள அந்த கேது as well as அடுத்து வரக்கூடிய செவ்வாயும் பயங்கர வெடுக்குன்னு கோபம், டென்ஷன், ஆராய்ச்சி அப்படி கொடுத்து கெடுத்து விட்டுருவார். கவனமா இருக்கணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஞானி போல பிஹேவ் பண்ணுவீங்க, இல்லாட்டி ஞான கிறுக்கனா மாறுவீங்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா புத்தி சரியாக வேலை பார்க்கும். அப்படி அதிர்ஷ்டமா கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் புத்திரர்கள் வழியா, குழந்தைகள் வழியாகவும் பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், அவங்களுக்கு நல்லது நடக்கிறது, அவங்க வழியா நீங்க லாபத்தை அனுபவிக்கிறது, இப்படிலாம் பார்க்கலாம். மேலும் பெரிய அளவுக்கு புதிய நபர்கள், வேற்று மதத்தினரும் உங்களை புகழ்றது, மரியாதை கொடுக்குற மாதிரி மாறிடுவாங்க மெடிடேட் பண்ணா. இல்லாட்டி அவங்க ஏதாவது கண்டம், பிரச்சனை, திடீர்னு நல்ல அந்த டயத்துக்கு கழட்டி விட்டுட்டு போயிடுறது, சிக்கலை ஏற்படுத்துறதுங்கிற மாதிரிலாம் பண்ணிடுவாங்க. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். சூரியனும் அந்த உச்ச வீட்டுக்கு, உங்க லக்னாதிபதி ராசிதிபதியான சூரியன் உச்ச வீட்டுக்கு பக்கத்துல இருக்கார், 10ஆம் இடத்துல. சூரியனாலே கெத்து காட்டுவீங்க. இதை 10ல இருக்கிறப்ப காரியம் முடியணும்னு ஓவரா திமிரா பிஹேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கூடவே 2 11 கூடைய அந்த புதன் இருக்கிறது அப்படி ஒரு தன லாபத்தை கொடுக்குற மாதிரி பக்காவா இருக்கும். அந்த மாதிரி நிபுணத்துவம் வேலை உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நிபுணத்துவ யோகம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். உங்க வேலையில இந்த நிபுணத்துவத்தை காட்டுவீங்க. கண்டிப்பா மெடிடேட் பண்ணிக்கணும். இந்த கோடீஸ்வர யோகம்ங்கிறது நான் இப்ப சொல்லக்கூடிய அந்த டேட்டையும் நீங்க குறிச்சிக்கணும். இந்தந்த நாட்கள்ல இப்படி இப்படி பிஹேவ் பண்ணிக்கணும், இந்த மாதிரி சூழல் இருக்குங்கிறதுல கவனமாக இருக்கணும். ஸோ குரு மட்டுமே உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கார். ராகு கேதுவும் சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை. இந்த குரு பகவான் கோடீஸ்வர யோகத்தை 14/6/2025 வரைக்கும் விரயம், அலைச்சல், சில பாதகங்கள்னு சொல்லி தான் கொடுப்பார். அப்ப பார்த்துக்கணும். இப்போ 14/6 அப்படின்னா ஃபியூ டேஸ் தான், அதுல எச்சரிக்கையா இருந்துக்கணும். அப்ப எதுவும் பெரிய முயற்சி, பெருமை, புகழ் விரும்பிக்கிட்டு அது கிடைக்கும்னு நினச்சிட்டு செய்யக்கூடிய வேலையெல்லாம் செய்ய வேண்டாம். அதுக்கு மாறாதான் நடக்கும். நம்மளுக்கு பெருமை புகழ் கிடைக்கும்னு செய்வீங்க, அவமானங்கள் பிரச்சனைகள் வர்ற மாதிரி ஆயிடும். சார் கோடீஸ்வர யோகம் குரு நல்லது பண்ணுவான்னு சொல்லிவிட்டு அப்புறம் அதுலேயும் பிரிக்கிறீங்கன்னு. ஆமா, பாதகாதிபதி சாரத்தில் அவர் பயணிக்கிறப்ப சிக்கலை கொடுப்பார். 14/6 வரைக்கும் தான் எச்சரிக்கையா இருக்கணும். அதற்கு அடுத்தது ராகு சாரத்துல வர்றப்ப சூப்பரா இருக்கும். புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் அதிர்ஷ்டம் வரும். அவங்கெல்லாம் உங்களை மதிக்கிறது. கூட இருக்கிறவன் வேலைக்காரர்கள் முறிவு பிரிவுன்னு போனாலும் புதிய ஆட்கள் வருவாங்க. ஒரு கிரேஸ் இருக்கும் பக்கவா. புதிய நபர்கள் வர்றப்ப அந்த போனவங்களை நினைச்சு கவலைப்பட மாட்டீங்க. பரவாயில்லப்பா கடவுள் நல்ல வேலை. அதுக்கு நீங்க மெடிடேட் பண்ணாதான் அந்த தன்மை வரும். இல்லாட்டி பாதகத்தை வரவழைச்சுக்குவீங்க. மெடிடேஷன் இல்லை அப்படின்னாலே ஆணவம், அகங்காரம், திமிரா பிஹேவ் பண்ணிடுவீங்க. மெடிடேஷன் இருந்தாதான் சமநிலையில பிஹேவ் பண்ணுவீங்க. ஸோ 13/8/2025 வரைக்குமே சூப்பராக இருக்கும். புதிய சூழல், புதிய விஷயங்கள், புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், புதிய டெக்னாலஜி, புதிய விஷயங்கள்ல இருந்தெல்லாம் பெரிய அளவுக்கு நன்மைகள், அதோட அவங்களோட ஒத்துழைப்புகள் நீங்கள் நினைச்சதை விட பெரிய அளவுக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி லாபத்தை பார்க்கறது, இதெல்லாம் கண்டிப்பாக செய்யலாம்.
13/8/2025 முதல் 19/10/2025 வரைக்கும், 13/8/2025 முதல் 19/10/2025 வரைக்கும் அதிர்ஷ்டமாக இருக்கும். ஆனால் இனம் புரியாத பயமாக இருக்கும். என்ன நடக்குமோன்னு லைட்டாக ஒரு பயம், பீதி இருக்கும். ஆனால் இறுதி நல்லபடியாக இருக்கும். இறுதி முடிவுங்கிறது பாசிட்டிவாக அதிர்ஷ்டமாக தான் இருக்கும். கூட யார்ட்டையும் முறிவு பிரிவு வராதபடி அந்த காலகட்டத்தில் 8வது மாதத்துக்கு அப்புறம் எல்லாரும் வேணும். ஒரு வித்தியாசமாக பேசுகிறாங்க, திடீர்னு மூட் அவுட் பண்ணுறாங்க, நினச்சதுக்கு மாறாக பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னா கூட திடீர்னு சேஞ்சஸ், திடீர் மாற்றங்கள், திடீர் இழப்புக்கள், திடீர்னு முறிவு பிரிவு அது வந்தால் கூட ஸ்மூத்தாக முறிவு பிரிவு வராதபடி சமாளிக்கிறது. இப்படி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். திமிரா பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வழியா நீடித்த பங்குகள் கிடைக்கிறது, பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் லாபம் கிடைக்கிறது, மிகப்பெரிய லாபம் கிடைக்கிறது, தன வருவாய் கிடைக்கிறது. அதை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். இதை நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட தேதிகளில் கவனமாக இருக்கணும். அண்ட் சனி பகவானும் 14/7/2025 வரைக்கும் நேர்கதியில் பயணிப்பார். ஓரளவு மற்றவங்க சூழலை அனுசரிச்சுக்கலாம், அவங்கள முறிவு பிரிவு வராதபடி பண்ணிக்கலாம். பட் 14/7/2025க்கு அப்புறம் அவர் வக்ரகதியில பயணிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா 28/11/2025 வரைக்கும் வக்ரகதியில பயணிக்கிறப்ப நீங்க நினைச்சதுக்கு மாறாக தான் நடப்பாங்க. உங்கள்கிட்ட நல்லபடியா சொல்லுவாங்க, அதெல்லாம் முடிச்சிருவோம் சார், உங்க கூட தான் சார் இருப்பேன், நீங்க தான் சார் எனக்கு, நீங்க தான் சார் தெய்வம், நீங்க தான் அப்படி இப்படிமா. ஆனா மந்தனை போய் மாத்தி செஞ்சுட்டு போயிடுவான். இதே கம்முன்னு தயங்கிக்கிட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு மாதிரி குழம்பிக்கிட்டு இருப்பாங்க. இல்லை புதிய நபர்களாக இருக்கும், நீங்க தயங்கிட்டு இருப்பீங்க. ஆனா அவங்க உங்களுக்கு நல்லது பண்றவங்களா இருப்பாங்க. அதாவது நீங்க நினைச்சதுக்கு மாறாக பண்ணுவார் இந்த சனி பகவான். நான் பல வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன், இந்த வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும்னு நான் பல வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். ஸோ மற்றவங்க சூழலை ஸ்டடி பண்ண முடியாது. இது கெட்டது, இவன் கெட்டவன், இந்த சூழல் சரியில்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறது பாசிட்டிவா இருக்கும். இது ரொம்ப பாசிட்டிவ், இது ரொம்ப நல்லது, இது ரொம்ப மிகப்பெரிய வெற்றியா கிடைக்கும் அப்படிங்கிறது தப்பா போயிடும். அதனால நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா வெளியில ஈகோவா நான்கிற தன்மையில பிஹேவ் பண்ணாதான் சிக்கல் வரும். சமநிலையில இருந்துட்டு பிஹேவ் பண்ணீங்கன்னாக்க பக்காவா இருக்கும். அந்த விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஏற்படும். பயந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க, என்னங்க நினைச்சதுக்கு மாறா வந்துருச்சு, எல்லாம் கடவுள் அருள்மீங்க. அது மெடிடேட் பண்ணாதானே இந்த சமநிலையில பிஹேவ் பண்ண முடியும், சூப்பரா இருக்கும். அதுக்கு முதல்ல என்ன லவ் பண்ணணும். என்ன லவ் பண்ணாதான் நான் சொல்றதை நீங்க கேட்பீங்க. மெடிடேஷன்னா மெடிடேஷனை சின்சியரா பண்ணணும். அப்பதான் அந்த கோடீஸ்வர யோகத்தை சிம்ம லக்னம் அண்ட் சிம்ம ராசி அன்புள்ளங்கள் அனுபவிப்பாங்க.
இப்போ நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா சின்ன பிரச்சனையோடு முடிஞ்சிருங்க. முறிவு பிரிவுனாலும் சமாளிச்சுக்குவீங்க, மற்றவங்கள வச்சு ஏதோ பண்ணி சமாளிக்க முடியும். இதே கெட்ட தசாபுத்தின்னா நிரந்தர ஆட்கள், அந்த ஸ்கில்டு பர்சன் திரும்ப அந்த மாதிரி ஆள் கிடைக்காது. அந்த மாதிரி ஆளை நீங்கள் பிடிக்க முடியாது. அந்த மாதிரி சிக்கல்ல மாட்டிக்குவீங்க கெட்ட தசாபுத்தின்னா. அப்புறம் எப்படி லாபத்தை பார்க்க முடியும்? நீங்களே கஷ்டப்படுற மாதிரி ஆயிடும். மனசுக்குள்ள இதை கவனமாக வச்சுக்கணும். நான் சொன்ன அந்த தேதிகளையும் கவனமாக வச்சுட்டு என்ன லவ் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக நான் சொல்கிறத மனசில் வச்சுருப்பீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் குரு விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.